வணக்கம் நண்பர்களே, பிபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இது எட்டாவது போட்டி. அதாவது ஆறு ஆறு ஆறாவது போட்டி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஏழாவது போட்டி காலையில் பத்தரைக்கு நடக்குது. ஆனால் இது வந்து எட்டாவது போட்டி. எங்கே நடக்குதுன்னு பார்த்தா சிட்னியில் நடக்குது. இரவு ஏழு முப்பத்தஞ்சு மணி சிட்னி டைம், இந்திய நேரப்படி மத்தியானம் ஒன்று நாற்பத்தி அஞ்சு. என்ன நட்சத்திரத்தில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் நடக்குது. அதிபதி யாருன்னா சுக்கிரன். மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சிட்னி தண்டருக்கும் சிட்னி சிக்ஸர்ஸுக்கும் நடக்குது. மேட்ச் நடக்குது சிட்னிலே நடக்குது. அதாவது ஒரே மாகாணத்தோட ரெண்டு அணிகள் விளையாடுது, Sydney Thunder, Sydney Sixers அப்படின்னு. இப்போ சிட்னி சிக்ஸரை பொறுத்த வரைக்கும் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா மாய்சிஸ் ஹென்ரிக்விஸ் அவர் தான் வந்து கேப்டன் இருக்கார். சிட்னி தண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் அவர் தான் கேப்டனாக இருக்கார். இதில் ப்ராபபிள் லெவன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். சிட்னி சிக்ஸர்ஸை பொறுத்த வரைக்கும் Josh Philippe, James Vince, Jordan Silk, Jack Edwards, Moises Henriques, Hayden Kerr, Sean Abbott, Ben Dwarshuis, Todd Murphy, Joel Davies and Jackson Bird அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பிளேயிங் லெவன். அதே மாதிரி சிட்னி தண்டரை பொறுத்த வரைக்கும் David Warner, Cameron Bancroft, Sam Billings, Sherfane Rutherford, Sam Konstas, Daniel Sams, Chris Green, Nathan McAndrew, Lockie Ferguson, Oliver Davies and Tanveer Sangha. So இந்த ஒரு பிளேயிங் லெவனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மூணு லக்கணத்தில் ட்ராவல் ஆகுது. அதாவது மேட்ச் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது பத்தொம்போது நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு மாறிடும். அதாவது அதிகபட்சம் பார்த்தா ஒரு மூணு ஓவர் தான் நிற்கும். அந்த மூணு டு நாலு ஓவர் தான் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு கண்டம். இந்த ஃபஸ்ட்டு ஓப்பனிங் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு அது யார் யாருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிது மிதுனத்தில் வந்து முழுமையாக பதினேழு ஓவரும், அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் கடகத்துலேயே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெண்டு எந் எந்த ஒரு டீமாக இருந்தாலும் சரி, ஓப்பனிங் மொதல் ஒரு மூணு ஓவருக்குள்ளே ஒரு மினிமம் ஒரு விக்கெட்டாவது விழுவும். அது மாதிரி ஒரு சூழலை இருக்கும். அது எந்த டீம் பேட்டிங் பண்ணாலும் சரி, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மாதிரி நீங்கள் டீமை எடுத்துக்கோங்க. சரியா? மினிமம் ஒரு விக்கெட்டாவது விழுவும். மினிமம் ஒன்று, மேக்ஸிமம் தெரியாது, மூணு ஓவரில் எவ்வளோ வேணால் விழுலாம். சரியா? ஸோ சிட்னி சிக்ஸர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழு பேர் மட்டும் சொல்கிறேன், நல்லா இருக்கக்கூடியவங்க மட்டும் சொல்கிறேன், மீதி நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் வராதவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. அடுத்த மே அடுத்த மேட்ச்சில் நம்ம வந்து அடுத்த என்ன வர நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஒவ்வொரு மேட்சுக்கும் மூணு மூணு பேர் ரெண்டு பேர் ஆட் ஆகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போயே வந்து பத்தொம்பது பேர் மேலே வந்துருச்சு. நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த பத்தொம்போது இருபது பேருக்கு மேலே ஆட் பண்ணிக்கிட்டே ஆட் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. ஸோ நல்லா இருக்கவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். யாராவது வரல அப்படின்னா அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அடுத்த மேட்ச்சில் நம்ம பார்த்துக்கலாம். ஜாஸ் பிலிப்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜார்டன் சில்க் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜாக் எட்வர்ட்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஹெய்டன் கிர் ஃபஸ்ட்டு அவர் வந்து ஆல்ரவுண்டர். ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் அவர் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். பட் செகண்ட் இன்னிங்ஸ் அவருக்கு பிரமாதமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பென் ராவ்சிஸ் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக விளையாடக்கூடியவர். Sean Abbott second bowling second இன்னிங்ஸாக இருந்தால் நல்லா பவுலிங் போடுவார். அதே மாதிரி ஜூல் டேவிஸ் அவரும் வந்து செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் பிரமாதமாக பால் போடக்கூடியவர். அதே மாதிரி ஜாக்சன் பேர்டு நாளைக்கு அவர் வந்தார்னா செகண்ட் இன்னிங்ஸ் பிரமாதமாக விளையாடுவார். இன்கேஸ் உங்களுக்கு வேணால் ஒரு குழு கொடுக்குறேன். நாளைக்கு வந்து கே பீட்டர்சன் கே பேட்டர்சன் வராரு அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அவர் பவுலிங் கிடைக்குதுன்னா சிட்னி சிக்ஸர்ஸ் பவுலிங் எடுத்து கே பேட்டர்சனுக்கு அந்த முதல் ஒரு நாலு ஓவருக்குள்ளே கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு ஆப்ஷனாக தான் சொல்கிறேன், அவர் மெயினாக நான் கொண்டாடல. ஓகேங்களா? முதல் நாலு ஓவருக்குள்ளே அவருக்கு ஒரு ஓவர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்க அவருக்கு அவருக்கே வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் பிளேயிங் லெவனில் நாளைக்கு விளையாடணும். ஸோ நான் அவர் தவிர்த்துட்டு தான் சொல்கிறேன். ஜாஸ் பிலிப் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜார்டன் சில்க் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜாக் எட்வர்ட் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஹெய்டன் கிர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும். சாரி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸ் அவருக்கு பிரமாதமாக இருக்கும். பென் ராவ்சிஸ் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். சீன் அபவுட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா விளையாடுவார். அதே மாதிரி ஜூல் டேவிஸ் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா விளையாடக்கூடியவர். Jackson Bird Sydney Sixers second பவுலிங்காக இருந்தால் நல்லா பால் போடக்கூடிய பிளேயர் இவர் தான். ஓகே, அதே மாதிரி சிட்னி தண்டரை பொறுத்த வரைக்கும் David Warner and Sam Konstas Konstas இவங்க தான் லாஸ்ட் மேட்ச் ஓப்பனிங் இறங்கினாங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா முதல் இந்த மூணு டு நாலு ஓவருக்குள்ளே ஒரு பெரிய கண்டா இருக்குது. அந்த நாலு ஓவர் இவங்க ரெண்டு பேரும் தாண்டிட்டாங்க அப்படின்னா ஒரு நல்ல ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா சாம் கான்டஸே நல்லா விளையாடக்கூடியவர் தான். ரெண்டு பேருமே நல்லா விளையாடக்கூடியவங்க தான். ஆனால் அவங்க தாண்டிட்டாங்க, தாண்டுறது பெரிய விஷயம். தாண்டிட்டாங்கன்னா பிரமாதமாக நாளைக்கு விளையாண்டுருவாங்க. அதே மாதிரி கேமரான் பென்கிராஃப்ட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் சூப்பராக விளையாண்டுருவார் நாளைக்கு. ஃபஸ்ட்டு பேட்டிங் அவருக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி சாம் பில்லிங்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். சர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளையாடக்கூடியவர். டேனியல் சாம்ஸ் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அவருக்கு பேட்டிங் சுமாராக தான் வரும். பவுலிங் நாளைக்கு நாளைக்கு ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. கிறிஸ் கிரீன் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தால் நாளைக்கு ச பிரமாதமாக விளையாடக்கூடியவர். நாதன் மெக்கான்ட்ரியூ செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா பவுலிங் போடக்கூடியவர். லாக்கி ஃபர்க்யூசன் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக இருக்கும். செகண்ட் பவுலிங் இருக்கும், பட் பெருசாக இருக்காது, ஆவரேஜாக தான் இருக்கும். ஆலிவர் டேவிஸ் அவர் பேட்டிங்காக பவுலிங்காக தெரில, பட் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர். தன்வீர் சங்கா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் அவரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ மறுபடியும் என்ன சொல்கிறேன், டேவிட் வார்னரும் கான்ஸ்டஸ் சாம் கான்ஸ்டஸ் இவங்க ரெண்டும் ஃபஸ்ட்டு நாலு ஓவர் தான் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அதில் விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. இல்லாட்டி மினிமம் ஒரு முப்பது ரன்னாக அடிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க அவங்களாம். கேமரான் பென்கிராஃப்ட் செகண்ட் பேட்டிங்காக நல்லா விளையாடக்கூடியவர். Sam Billings first batting, Sherfane Rutherford second பேட்டிங்காக நல்லா விளையாடக்கூடியவர். டேனியல் சாம்ஸ் ஃபஸ்ட்டு பவுலிங் சிறப்பாக இருக்கும். கிறிஸ் கிரீன் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். நாதன் மெக்கான்ட்ரியூ ஃபஸ்ட் செகண்ட் பவுலிங்காக தான் நல்லா விளையாடக்கூடியவர். லாக்கி ஃபர்கூசன் ஃபஸ்ட்டு பவுலிங்காக தான் நல்லா விளையாடக்கூடியவர். ஆலிவர் டேவிஸ் ரெண்டு இன்னிங்ஸ் அவருக்கு நாளைக்கு நல்லாயிருக்கும். தன்வீர் சங்கா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஓகே. நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு பவுலிங் செகண்ட் பவுலிங் இதெல்லாம். இந்த ஃபஸ்ட்டு பவுலிங் லைன் அவுட் வந்தோன்னா டாஸ் போட்டோன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் தனியாக செகண்ட் பவுலிங் தனியாக தனியாக பிரிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் கிடைக்கும். அதுலேயே உங்களுக்கு மினிமம் ஒரு பதிமூணு டு பதினாலு பேர் கிடப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு லெவன் அருமையான லெவன்ஸை சூஸ் பண்ணலாம். ஸோ கேப்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிட்னி சிக்ஸர்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பென் டிராவ்சிஸ் அவர் ஒரு முக்கியமான பங்கு வகிப்பார். அதே மாதிரி சிட்னி சிக்ஸர்ஸ் செகண்ட் பவுலிங்காக இருந்ததுன்னா சீன் அபவுட், ஜாக்சன் பேர்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து captain or vice captain option கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஹாரஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் பலமாக இருந்துக்கு பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி சிட்னி தண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ் கிரீன் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆலிவர் டேவிஸ் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா நாதன் மெக்கான்ட்ரியூ. சிட்னி தண்டர் வந்து நாளைக்கு செகண்ட் பவுலிங்காக இருந்ததுன்னா நாதன் மெக்கான்ட்ரியூக்கு ஒரு captain or vice captain option கொடுக்கலாம். நான் மறுபடியும் ஒரு தான் சொல்கிறேன். சிட்னி சிக்ஸர்ஸை பொறுத்த வரைக்கும் பென் டிராவ்சிஸ் ஒரு கேப்டன் ஆப்ஷன். சிட்னி சிக்ஸர்ஸ் நாளைக்கு செகண்ட் பவுலிங்காக இருந்ததுன்னா சீன் அபவுட் அப்புறம் ஜாக்சன் பேர்டு இவங்க ரெண்டு பேரும் கேப்டன் ஆர் வைஸ் கேப்டனுக்கு சாய்ஸுக்கு எலிஜிபிளான பர்சன்ஸ். சிட்னி தண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிறிஸ் கிரீன் ஒன்று, ஆலிவர் டேவிஸ் ரெண்டு, Nathan McAndrew in case Sydney Thunder second பவுலிங்காக இருந்தால் நாதன் மெக்கான்ட்ரியூக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் இது போல் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.